DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பரிபூரணமான அருளை பெற்ற அன்பர்களை பற்றி நிறைய பார்க்குறோம். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லா மகான்களும் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அதாவது இந்த மனமானது இந்த காலத்தில் எப்படி காணப்படுகிறது அப்படின்னா சஞ்சலத்துடன் காணப்படுகிறது, ஒரு விதமான தவிப்புடன் காணப்படுகிறது. சொல்லுவாங்க இல்லையா, எத்த தின்னா பெத்தம் தெளியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலத்தான் இந்த மனமானது காணப்படுகிறது. இந்த மனசை ஒரு சரியான ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்து இறை இன்பத்தில் நாம் திளைக்க ஆரம்பித்தால், முருகப்பெருமானது அருளை பெற ஆரம்பித்தால் எல்லாமே நல்லாகும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம படிக்கிறது, ஒரு உத்தியோகம் பண்ணுறது அதெல்லாம் வேற. அதனால் நமக்கு முருகனோட அருள் கிடைக்குமா அப்படின்னா அது லௌகீகம், அது பணம் தொடர்பானது. நம்ம படிக்கிறதுங்கிறது நமது குவாலிஃபிகேஷனை, நமது கல்வி தகுதியை அதிகரித்து கொள்வதற்காக. நம்ம வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது நம்ம சாப்பாட்டுக்கு, நமது குடும்பத்திற்கு, நமது குழந்தைகள் கல்வி செலவுக்கு அப்படின்னு அர்த்தம். அது வேலைக்கு போகிறது. ஆனால் இந்த ஆன்மா இருக்குது பார்த்தீங்களா, சோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்மாவுக்கு எது ஆனந்தம் அப்படின்னா இறையின்பம் மட்டும்தான் ஆனந்தம். பகவானோட நாமங்களை சொல்வது, பகவானுடைய திருவடிகளை சரண் புகுவது, அது ஒன்று மட்டுமே இந்த ஆன்மாவிற்கு ஆனந்தம் தரக்கூடியது. இந்த ஆன்மாவை எவர் அதிகம் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னா மகான்கள் மட்டுமே புரிந்து கொண்டார்கள். நம்மளாம் இன்னும் புரிஞ்சுக்கல. இந்த ஆன்மாவை நம்ம ரசிக்க ஆரம்பித்தோம், இந்த ஆன்மாவை நம்ம அனுபவிக்க ஆரம்பித்தோம், எப்பேற்பட்ட சோல், எப்பேற்பட்ட நல்ல எண்ணங்கள் நான் கொண்டிருக்கிறேன், எப்பேற்பட்ட ஒரு பூஜையில் உட்காந்தேன் அப்படின்னா என்னால் கடவுளை தவிர வேற யாரையும் சிந்திக்க முடியாது, இப்படிலாம் நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த ஆன்மா நல்ல நிலையில் காணப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அது நம்மளால் இன்னைக்கு சொல்ல முடியுமா? முடியாது. ஆண்டவன் பிச்சை நம்ம பார்த்தோம். ஆண்டவன் பிச்சின்னு சொல்லுவாங்க, ஆண்டவன் பிச்சைன்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்மணி, இந்த பெண்மணியோட பேர் மரகதம். இந்த பெண்மணியை ஒரு சின்ன காலத்தில், அதாவது இந்த ஆண்டவன் பிச்சை குழந்தையாக இருக்கின்ற போதே முருகப்பெருமான் ஆக்கிரமித்தான். முருகப்பெருமான் இந்த மரகதத்திற்கு உபதேசம் செய்து வைத்தான். ஒரு கடவுளுடைய உபதேசம் நமக்கு ஆகிறது அப்படின்னா நம்ம எங்கே போயும் எதையும் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டுவிடும். இந்த கம்ப்யூட்டரில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்பில்ட்டுன்னு சொல்கிறோம், எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். அது போல் நமக்கு எல்லாமே இன்பில்ட் ஆகிடும். ஞானம் எல்லா விஷயங்களும் உள்ளே பூந்துடும். கடவுளுடைய உபதேசம், கடவுளுடைய அருள் கிடைத்து விட்டால். அதுபோல் எத்தனையோ மகான்கள் இன்னைக்கு இருக்காங்க. ஞானானந்த கிரி சுவாமிகள் அப்படிங்கிறவர் தபோவனத்தில் பெரிய மகான். அவரிடம் சீடராக இருந்தவர் சுவாமி ஹரிதாஸ் கிரி. இந்த ஹரிதாஸ் கிரி எங்கே போய் எதையும் கற்றுக்கல. குருநாதர் அனுகிரகம் பண்ணினார், உனக்கு எல்லாமே கிடைக்கட்டும் அனுகிரகம் பண்ணினார். அவருக்கு எல்லாம் கிடைச்சி கொடுத்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் கிடைச்சது. ஒரு சங்கீதம் ஆகட்டும், ஒரு நாம சங்கீர்த்தனமாகட்டும், ஒரு வேதமாகட்டும், எல்லாமே அவருக்கு கிடைச்சது. அதே போல் ஆண்டவன் பிச்சைக்கு முருகனோட உபதேசமும் முருகனோட அருளும் கிடைத்த காரணத்தினால இந்த அம்மாவுக்கு சகல மொழிகளும் புலமை கிடைச்சது. வடமொழியில் இந்த அம்மா நிறைய ஸ்லோகங்கள் எழுதியிருக்கா. இந்த அம்மா எழுதியிருக்காங்க. இது என்ன சொல்லுவாங்க? ஓதாது உணர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதையுமே படிக்காம நமக்கு எல்லாமே தெரிகிறது அப்படின்னு ஓதாது உணர்தல். அதுதான் இந்த அம்மாவுக்கு கிடைச்சது. இந்த அம்மா முருகன் மேலே நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க, எக்கச்சக்கமாக எழுதியிருக்காங்க இந்த அம்மா. இந்த அம்மா குடும்பத்தில் இருந்தாங்க, கணவனோடு வாழ்ந்தார்கள், இல்லறத்தில் இருந்தாங்க. இந்த அம்மாவுக்கு 5 குழந்தை. அஞ்சாவது குழந்தை பிரசவம். அஞ்சாவது குழந்தை கருத்தரிச்சிருக்காங்க. அப்பவும் முருகன்லாம் விடவே இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சாவது பிரசவத்தின் போது பிரசவ காலத்தில் சேர்க்குறாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அஞ்சாவது குழந்தை பிறக்கிறது. அந்த பிரசவமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அஞ்சாவது பிரசவம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆண்டவன் பிச்சைக்கு. இந்த குழந்தை பிறந்தாச்சு. இது கந்தசஷ்டி காலம். இந்த குழந்தை பிறந்தது கந்தசஷ்டி காலத்தில். முருகனோட அருள் பெற்றவர் அப்படின்னா முருகன் தொடர்பான அருளாடல்கள் நிச்சயமாக நிகழ ஆரம்பித்து விடும். இந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்த ரெண்டாவது நாள், குழந்தை பிறந்த ரெண்டாவது நாள் அப்படின்னா குழந்தையெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க, குழந்தையெல்லாம் இத்தனோண்டு இருக்கும். ரெண்டாவது நாள் அன்னைக்கு முருகப்பெருமான் ஒரு குழந்தையாக இந்த அம்மா கிட்ட தோன்றினான்.
நீ என்னை பற்றி இப்போ பாட்டு எழுதணும் அப்படிங்கிறான். எப்போ? ரெண்டாவது நாள் ஹாஸ்பிட்டலில் குழந்தையை கவனிக்கணும். ஒரு குழந்தை பெற்ற பிறகு ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது அது குழந்தை பெற்றவங்களுக்கு தான் தெரியும். அந்த அம்மா ஓய்வு எடுக்கணும், அந்த அம்மா ரொம்ப ஜாக்கிரதையாக பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும். அந்த அம்மாவுக்கு உணவு முறை அப்படிங்கிறது மருத்துவமனையில் சொல்லக்கூடியது. எத்தனையோ சித்த வைத்தியங்கள், மூலிகை மருந்து பொடி எல்லாம் கொடுப்பாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ வேறு எதை பற்றியுமே சிந்திக்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் குழந்தை பெற்ற ரெண்டாவது நாளில் ஒரு தாயாகப்பட்டவள் வேறு எதையும் சிந்திக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணுறான் முருகப்பெருமான், ஒரு குழந்தையாக அந்த அம்மா கிட்ட வந்துட்டு நீ என்னை பற்றி பாடு அப்படின்னு சொல்கிறான். முருகப்பெருமான் கேட்டு சொல்ல முடியுமா? முருகா உன்னை பற்றி பாட முடியாது சொல்ல முடியுமா? நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், வலியோடு இருக்கேன், வேதனையோடு இருக்கேன், குழந்தை பிறந்திருக்கு சொல்ல முடியுமா? இந்த அம்மா அதை ஆசீர்வாதமாக எடுத்துக்கொண்டு இந்த அம்மா பாடுறாங்க. வார்த்தைகள் தானாக வந்து விழுகின்றன. அதையெல்லாம் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு நர்ஸை வச்சுட்டு குறிப்பெழுத சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் என்ன பாடுகிறோம், முருகனை பற்றி என்னென்ன வார்த்தைகள் வந்து விழுகின்றன, இதெல்லாம் பற்றி ஒரு பாட்டாக நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே எழுதிக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த நர்ஸு குறிச்சுக்கிறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். முருகனோட அருள் வந்து இந்த அம்மா கிட்ட சொல்லி இந்த அம்மா சொல்கிறத அந்த நர்ஸு எழுதுகிறாங்க. எழுதி முடித்த பிறகு இந்த அம்மா கிட்ட கொடுத்தாங்க. அப்போ கரெக்டாக ஆண்டவன் பிச்சையோட மாமியார் உள்ளே வராங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் மருமகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஏழா பொருத்தம். இவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. நீங்கள் நிறைய பழைய தமிழ் படத்துலலாம் பார்க்கலாம், மாமியார் மருமகளுக்கு எப்படியெல்லாம் ஒரு சண்டை வருது, எப்படியெல்லாம் அவர்களுக்குள்ள ஒரு பிணக்கானது ஏற்படுகிறது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏதான ஒரு விஷயத்தை இவர்களே தயாரிப்பார்கள். மாமியாரோ மருமகளோ ஒருவர் மேல் ஒருவர் அவதூறு தூத்துறதுக்காகவே இவங்க எதையான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்கும், நிறைய இருக்கும். மாமியார் இப்போ தான் உள்ளே வராங்க. உள்ளே வந்தோன்னே பார்க்குறாங்க, என்னடா ஏதோ பாட்டெல்லாம் எழுதி ஏதோ பேப்பர்லாம் ஏதோ வாங்குற, குழந்தை அங்கே அழுதுகிட்டு இருக்கு, குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, குழந்தை அழறது தெரியாமல் முருகன் மேலே பாட்டு எழுதி பிடிச்சிருக்காங்க. அப்போ மாமியார் கரெக்டாக வராங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சீன் கிடச்சிருச்சு மாமியாருக்கு. அவ்வளோதான் ஆரம்பிக்கிறாங்க. என்னது குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணுற, என்ன பேப்பர் அது அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டவன் பிச்சை மாமியாருக்கு ரொம்ப பயந்து வாழ்ந்தாங்க. மாமியாரை ஒரு அம்மாவாக நினச்சாங்க, மாமியாரை ஒரு தெய்வமாக நினச்சாங்க. எதுவுமே எதிர்த்து பேசவே மாட்டாங்க. ஆண்டவன் பிச்சை சொல்கிறாங்க, முருகப்பெருமான் பாட்டு எழுத சொன்னா, பாட சொன்னா, நான் பாடினேன், இவங்க நர்ஸு எழுதினாங்க அப்படிங்கிறாங்க.
குழந்தை இங்கே அழுதுகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் உனக்கு முருகன் மேலே பாட்டா? அந்த ஆண்டியை பற்றி பாடுறது இந்த நேரத்தில் உனக்கு அவசியமா அப்படிங்கிறாங்க. அதாவது மாமியார்காரி சொன்னது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். சாதாரணமாக அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழந்தை அழுகிற போது அந்த சமயத்தில் எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா குழந்தைக்கு தான் கொடுக்கணும். ஆனால் முருகன் மேல் இருக்கக்கூடிய ஒரு பக்தியின் காரணமாக முருகப்பெருமானே கேட்டுக்கொண்ட காரணத்தினால இந்த அம்மா முருகனையே மனசுக்குள்ள தியானித்து சொல்றதுனால இந்த குழந்தை அழுதுது அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அளவுக்கு முருக பக்தியில் மூழ்கி விட்டார்கள். இதனால தான் மாமியார்காரி கேட்குறாங்க, இந்த சமயத்தில் ஆண்டியை பற்றி எழுதுவது உனக்கு முக்கியமா அப்படின்னு கேட்டு இந்த பேப்பரை பிடுங்குறாங்க. இந்த பேப்பரை பிடுங்குறாங்க. பாடல் எழுதுனாங்களே அதை பிடுங்குறாங்க. பிடுங்கிட்டு சொல்கிறாங்க ஆண்டவன் பிச்சைக்கிட்ட, இனிமேல் நீ முருகப்பெருமானை பற்றி பாட மாட்டேன் அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. ஏன்னா குழந்தை பிறந்த ரெண்டாவது நாள், இன்னும் குழந்தை வளரணும், குழந்தைக்கு எவ்வளவோ தேவைகளை ஒரு தாயாகப்பட்டவள் கவனிக்கணும். நீ முருகனை பற்றி பாடவே கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவிட்டு, நான் இதற்கு சம்மதிக்கிறேன், நான் முருகனை பற்றி இது வரும் நாட்களில் பாடமாட்டேன், வரும் நாட்கள் என்றைக்குமே பாடமாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுன்றாங்க. எங்கேயானு பண்ணி கொடுக்க முடியுமா? முருகன் தான் பிரதானம், முருகன் தான் நமக்கு எல்லாவற்றையும் உணர்த்தினான். அந்த முருகப்பெருமான் மேலே பாடல் எழுதாமல் இருக்க முடியுமா? இந்த அம்மா கேட்குறாங்க பாருங்க, ஆண்டவன் பிச்சைக்கு இருக்கிற ஒரு பக்தியை பாருங்க, மாமியார் மேலே இருக்கிற பக்தி. இதுதான் உயர்ந்த குணம்ங்கிறது. எந்த ஒரு நாளிலும் ஒரு தகராறு ஒரு வம்புன்னு வந்தால் நாம் விட்டு கொடுத்து செல்ல பழக வேண்டும். அவர்களைப் போல உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது. ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது, ஒரு மாமியார் மருமகளுக்கு நடக்கிற ஒரு வாக்குவாதம் வருது, ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். என்ன சொல்றாங்க? சரின்னு சத்தியம் செய்து கொடுக்கிறார்கள். நான் எழுத மாட்டேன், கொடுத்துட்டாங்க. எழுதவே இல்லை. நாட்கள் ஓடுகின்றன, வருடங்கள் ஓடுகின்றன. மாமியார் காரியம் இறந்தாச்சு, ஆண்டவன் பிச்சையோட மாமியாரும் இறந்தாச்சு. இந்த அம்மா பாட்டு எழுதலை. ஏன்னா மாமியாருக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க இல்லையா, அதனால் எழுதலை. அதனால் தொடவே இல்லை, முருகனை பற்றி பாடல் எதுவுமே எழுதலை. என்னாச்சு, ஆண்டவன் பிச்சையோட தோழி, ஒரு தோழி, அவங்க ஏதோ ஒரு பத்திரிக்கையில் ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அதில் முருகனை பற்றி பாட்டெல்லாம் வேணும், நீ நிறைய எழுதியிருப்பிய, அதெல்லாம் கொடு, நான் என் புஸ்தகத்தில் போடுறேன் அப்படின்னு இந்த தோழி வந்து ஆண்டவன் பிச்சைட்ட கேட்குறாங்க.
எங்கே இது பாட்டு, எங்கே இருக்குது? பாட்டே எழுதுறதில்ல, நான் அதெல்லாம் எழுதுறதே இல்லைம்மா, ரொம்ப வருஷம் ஆச்சு. எங்கள் மாமியார் காரிக்கு நான் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் கொடுக்கறதில்ல, எழுதுறதில்ல. சரி இப்போ எழுத வேணாம், பழசு இருக்குமே தானே, எதானே வச்சிருப்பிய பழைய பாட்டு, அதை கொடு அப்படிங்கிறாங்க. அப்போத்தான் ஞாபகம் வருது, ஆண்டவன் பிச்சைக்கு மாமியார் இருந்தபோது எல்லாத்தையும் ஒரு பெட்டி, ஒரு மரப்பெட்டிக்குள்ளே போட்டு பரனுக்கு மேலே வச்சுட்டாங்க. இனிமேல் நீ எழுதவே கூடாதுன்னு சொல்லிட்டு பரனுக்கு மேலே வச்சுட்டாங்க. ஆஹா, ஒரு பெட்டி மாமியார் வச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரப்பெட்டியை எடுத்து பார்க்குறாங்க. இவ்வளோ வருஷமாச்சு, காகிதங்கள் அது எப்படி அதுக்குள்ளே பத்திரமா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே ஒரு லாஃப்டில் வச்ச பரனில் வச்ச ஒரு பொருள் பல வருடங்கள் கழித்து எடுக்கிற போது அதனுடைய தன்மையானது குறைந்து காணப்படுகிறது. இதை எடுக்கிறாங்களாம். இதை எடுத்து அந்த மரப்பெட்டிக்கு மேலே இருக்கிற தூசுகளை தட்டிட்டு பெட்டியை திறந்து பார்த்தா அதில் சில ரூபா நோட்டெலாம் வச்சுருக்காங்க. யார்? மாமியார். அந்த ரூபா நோட்டுகள் அத்தனையும் செல்லரித்து காணப்படுகின்றன. ரூபா நோட்டெலாம் செல்லரித்து போச்சு. ஆனால் இந்த பாடல்கள் எழுதின பேப்பர்கள் மட்டும் அப்படியே இருக்குது, செல்லரிக்காமல் இருக்குது. ஆச்சரியப்பட்டு அந்த பேப்பர்களை எடுக்கிறாங்க. ஆண்டவன் பிச்சை கண்ணில் ஒத்திக்கிறாங்க. இதாம்மா முருகப்பெருமானுடைய கருணை. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் எழுதின பாடல்கள் அப்படியே காணப்படுகின்றன. ஆனால் இந்த பணமானது செல்லரித்து காணப்படுகிறது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை முருகப்பெருமான் உணர்ந்து இதை செல்லரிக்காமல் காப்பாற்றி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாங்களா அந்த பெண்மணிகிட்ட. முருகப்பெருமானுடைய கருணை இப்படித்தான் நமக்கு கிடைக்கும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.